ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi இன்றைக்கி episode விஜயும் காவேரியும் சந்திக்கும் போது விஜய் சொல்கிறாரு, நீ இப்படியே கவலைப்பட்டுன்னு இருந்தால் நானும் கடைசி வரைக்கும் கவலைப்பட்டுக்கின்னு தான் ஜெயிலில் இருக்கணும்னு சொல்லிட்டு, நீ இப்படி ஃபீல் பண்ணால் நான் சந்தோஷமாக இருக்க முடியுமான்னு. சரிங்க சரிங்கன்றா. சிரிடி சிரிடின்றாரு. சிரிக்கிறா. இப்போ தான் அழகு என் அழகுன்றாரு. உண்மையிலேயே இந்த இடத்துல அழகாக தான் இருந்தது. ஏன்னா ரெண்டு பேரும் அவ்வளோ சோகத்தை மறைச்சிக்கின்னு புருஷன் பொண்டாட்டி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்காக சிரிக்கிறாங்க. மூவ் ஆன் தான் காவேரி இந்த பக்கம் விஜய் முகத்தில் அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. அந்த ஃபீலிங்கை மறைச்சி தான் தான் பொண்டாட்டி கவலைப்படக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. ரொம்ப நல்லா இருந்தது இந்த இடத்துல. இங்கே நிவின் ராகினியை சந்தித்து பேசுகிறாரு. இது போல் சைல்டுஹுட் ஃப்ரெண்டு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், இன்றைக்கி நீயும் வாழ்க்கையை தொலைச்சிட்ட, நானும் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், நீ அஜயை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை, நான் யமுனாவை பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலைன்ட்டு அங்கே ராகினி கேட்குறா. ஏன் காவேரியை நினச்சி யமுனா கூட சந்தோஷமாக இல்லையா? அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறா. நான் பசுபதி மாமா கிட்டேயும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டு மாமாவான்னு ஒரு மாதிரி பேசுகிறா, சிரிக்கிறா. இந்த சிரிப்புலேயே தெரியுது இவ நிவினை நம்பலைன்னு சொல்லிட்டு. ஏன்னா புலிக்கு பிறந்தது பூனையாகுமா, இது பசுபதியோட பொண்ணு இல்லை. இங்கே காவேரி வந்து வீட்டுக்கு வந்து சரியான கோவப்படுறா. ஏங்க இவ இன்னும் இங்கே இருக்கிறா, இங்கே இருக்கிறா, போக சொல்லுக்கான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்னாடி கத்துற, ஏன் என்ன ஆச்சுன்னு கூடி கூடி பேசுகிறீங்க, எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. காவேரி வந்து கங்கா கிட்ட சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறா, இவளுக்காக இவ்வளோ நல்லதை பண்ணேன், பார்த்து பார்த்து செய்தேன், என்னை போய் இப்படி சொல்கிறாளக்கான்னு சொல்லிட்டு. நீ ஏன் காவேரி ஃபீல் பண்ணுற, அவள் உன் தங்கச்சி கிடையாது, அவள் வில்லியாக இருக்கிறா, அவள் வில்லியாகவே இருந்துட்டு போகட்டும். இப்போ இந்த நிவின் வந்து யமுனா தான் விஜயை போலீஸில் மாட்டி கொடுத்தான்னு தெரிஞ்சுக்கின்னு யமுனாவுக்கு ஒரு ஸ்டெப்பு எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிவின் ஸ்டெப்பு எடுக்கணும், யமுனா அதில் உணரணும்னு நினைக்கிறோம். Bye bye.